வணக்கம். இயக்குனர் அலுவலகம், மாநில வேளாண்மை விரிவாக்க மேலாண்மை நிலையம், Kudumiyanmalai வழங்கும் தினம் ஒரு தொழில்நுட்ப செய்தியில் இன்று நாம் கேட்கவிருப்பது எள் விதை உற்பத்தி தொழில்நுட்பங்கள். நிலத்தேர்வு. விதை உற்பத்திக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட நிலத்தில் கடந்த பருவத்தில் பிற மற்றும் அதே ரக பயிர் பயிரிடப்பட்டிருக்க கூடாது. அவ்வாறு பயிரிடப்பட்டிருந்தால் சான்றளிப்பு துறையினால் சான்றளிக்கப்பட்ட அதே ரகமாக இருத்தல் வேண்டும். பயிர் விலகு தூரம். விதை உற்பத்திக்கு விதை பயிரானது பிற ரகம் மற்றும் சான்று பெறாத அதே ரகத்திலிருந்து, அதாவது வயலைச் சுற்றி ஐம்பது மீட்டர் இடைவெளி விட்டு இருத்தல் வேண்டும். உரமிடுதல். ஒரு ஹெக்டேருக்கு ஐம்பது கிலோ தழைச்சத்து, இருபத்தி ஐந்து கிலோ மணிச்சத்து, இருபத்தி ஐந்து கிலோ சாம்பல் சத்து மற்றும் பத்து கிலோ மாங்கனீஸ் சல்பேட்டை அடியுரமாக இட வேண்டும். இலைவழி உரம் தெளித்தல். பூக்கள் பூக்கத் தொடங்கும் பருவத்தில் ஒரு சதம் டிஏபி கரைசலை தெளிக்க வேண்டும். மீண்டும் பத்து நாள் இடைவெளியில் இரண்டாவது தெளிப்பினை தெளித்தல் வேண்டும். அறுவடை. செடியில் எழுபத்தி ஐந்து முதல் எண்பது சதம் காய்கள் மஞ்சள் நிறமாக மாறி அடிக்காய்கள் வெடிக்கத் தொடங்கும் போது அறுவடை செய்ய வேண்டும். இந்த நிலையில் காயின் ஈரப்பதம் ஐம்பது முதல் அறுபது சதத்திலும் விதையின் ஈரப்பதம் இருபத்தி ஐந்து முதல் முப்பது சதத்திலும் இருக்கும். விதைகள் பழுப்பு நிறமாக மாறியிருக்கும். அறுவடை செய்த பின் செடிகளை தலைகீழாக மூன்று முதல் நான்கு நாட்களுக்கு வைக்க வேண்டும். செடிகளை வளையக்கூடிய தன்மையுள்ள மூங்கில் கழியினால் அடித்து விதைகளை பிரித்தெடுக்கலாம். விதை சுத்திகரிப்பு. நல்ல தரமான விதைகளை பெறுவதற்கு நாலு பை அறுபத்தி நாலு இன்ச், அதாவது ஒன்று புள்ளி ஆறு மில்லி மீட்டர் வட்டக்கண் அளவு கொண்ட சல்லடை கொண்டு சலித்தல் வேண்டும். விதைகளை ஏழு முதல் எட்டு சதம் ஈரப்பதம் வரும் வரையில் நன்கு உலர்த்த வேண்டும். விதை நேர்த்தி. காய்ந்த விதைகளை கார்பன்டசிம் மருந்து கொண்டு ஒரு கிலோ விதைக்கு இரண்டு கிராம் என்ற அளவில் ஐந்து மில்லி லிட்டர் தண்ணீர் கலந்து விதை நேர்த்தி செய்ய வேண்டும். விதை சேமிப்பு. விதைகளின் ஈரப்பதத்தினை எட்டு முதல் ஒன்பது மாதமாக குறைத்து பின் சாக்கு அல்லது துணிப்பைகளில் குறுகிய கால சேமிப்பிற்காக எட்டு முதல் ஒன்பது மாதங்கள் சேமித்து வைக்கலாம். விதைகளின் ஈரப்பதத்தினை ஆறு முதல் ஏழு சதமாக குறைத்து பின் பாலித்தீன் உள் உறை கொண்ட சாக்கு பைகளில் மத்திய அல்லது இடைக்கால சேமிப்பிற்காக, அதாவது பன்னிரண்டு முதல் பதினைந்து மாதங்கள் சேமித்து வைக்கலாம். விதையின் ஈரப்பதத்தினை ஐந்து சதவீதத்திற்கும் குறைவாக உலர்த்தி எழுநூறு காஜ் கன அளவு கொண்ட அடர் பாலித்தீன் பைகளில் நீண்ட கால, அதாவது பதினைந்து மாதங்களுக்கு மேல் சேமிப்பிற்காக சேமித்து வைக்கலாம். இத்தொழில்நுட்பத்தினை பயன்படுத்தி விவசாய பெருமக்கள் பயன்.